ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பொருத்துக, சரியாக பொருத்திய இணைகளை கண்டுபிடிங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியான சொல் பெண் மகளிர், மாதங்கள் 12, வாகனம் விபத்து, உலகம் உருண்டை, கோள் 9. கலைந்துள்ள சொற்கள். சரியான சொல் தேயிலை தோட்டம், போர் வீரர்கள், ஊட்டி மலைப்பிரதேசம், மூலிகை மருந்து, விளக்கு ஒளி. சரியான சொற்கள் வயல் விவசாயம், சாணம் உரம், மருத்துவமனை மருத்துவர், மேசை நாற்காலி, வருத்தம் அழுகை. சரியான சொல் சாமம் நள்ளிரவு, பேய் பயம், சித்திரை மாதம், முரசு ஒளி, பருத்தி ஆடை. சரியான சொல் சேமிப்பு பணம், கடலை எண்ணெய், பாண்டியன் மன்னன், கவிஞர் கண்ணதாசன், திருவரங்கம் ஸ்ரீரங்கம். சரியான சொற்கள் மரம் இயற்கை, தினமலர் செய்தித்தாள், சூரியன் வெப்பம், கடல் நீர், பள்ளி கல்வி. சரியான சொற்கள் செல்வம் சொத்து, பொருள் உடைமை, மாடு பால், இரவு உறக்கம், மோதி எருமை. சரியான சொற்கள் பாஞ்சாலி சபதம் பாரதியார், காடு அடவி, திருச்சிற்றம்பாலம் சிதம்பரம், தேநீர் தேயிலை, மோதிரம் ஆழி. சரியான சொற்கள் நாரை கொக்கு, சிந்தை எண்ணம், அறிஞர் அண்ணா, முகில் மோகம், ஐதீகம் உலக வழக்கம்.
சரியான சொற்கள்: உபசரித்தல் விருந்தோம்பல், அறம் கழுத்து, இதயம் நெஞ்சம், சாவி திறவுகோல், திருமறைக்காடு வேதாரண்யம். சரியான சொற்கள்: சுயதொழில் லாபம், வழக்கு நீதிமன்றம், மதிப்பு மரியாதை, படை இராணுவம், எச்சரிக்கை விழிப்புணர்வு. சரியான சொற்கள்: தேசம் நாடு, பிரமிப்பு அதிசயம், தணல் கனல், திருஞான சம்பந்தர் சீர்காழி, குடும்பம் குடித்தனம். சரியான சொற்கள்: உறக்கம் நித்திரை, சமயம் தருணம், அம்மா அன்பு, ஆர்வம் விருப்பம், விவாகம் திருமணம். சரியான சொற்கள்: வீராப்பு பிடிவாதம், மதுரம் இனிமை, ஆணவம் திமிர், இசைவு சம்மதம், நெருப்பு தீ. சரியான சொற்கள்: செய்தித்தாள் செய்தித்துளிகள், பூனை சீறும், பூட்டு திறவுகோல், புறா குணுக்கும், சிங்கம் முழங்கும். சரியான சொற்கள்: அபாயம் ஆபத்து, படைப்பு பிரம்மா, கொலுசு கால், கவர்வம் அகங்காரம், இருக்கை ஆசனம். சரியான சொற்கள்: சீணம் இருக்கை, அற்புதம் அருமை, துப்பு ஆராய்ச்சி, கொடுமை முரட்டுத்தன்மை, எடை தராசு.
சரியான சொற்கள்: கோல் தடி, கோழை போட்டி, அவகாசம் வாய்ப்பு, இடம் பதவி, அறம் ஒழுக்கம். சரியான சொற்கள்: அகழி அரண்மனை, திரிகடுகம் நல்லதானர், குருதி இரத்தம், அக்கினி யாகத்தீ, பத்திரிகை நாளிதழ். சரியான சொற்கள்: ஆக்கம் உருவாக்கம், கொடுங்கோல் செங்கோல், தைரியம் துணிவு, பாடலாம் கூட்டம், மைதானம் திடல். சரியான சொற்கள்: மையம் மத்தி, மங்களம் நற்பயன், வனப்பு அழகு, மிருது மென்மை, பதுமம் தாமரை. சரியான சொல்: வீரம் அஞ்சாமை, பகை விரோதம், புவனம் உலகம், பாவம் பரிசு, வர்க்கம் இனம். சரியான சொற்கள்: பரிவாரம் சுற்றம், கருணை கிருபை, வியாபாரம் வணிகம், தணல் நெருப்பு, இரக்கம் பரிதாபம். சரியான சொற்கள்: சீருடை மாணவர், சிறுபஞ்சமூலம் காரியசன், நன்மை நல்விளைவு, சமம் நிகர், இயல்பு இயற்கை. ஹாய் நண்பர்களே, இதுடைய பதிலை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, பாய், thank you. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.